அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி சேர்ந்த பெண்மணிகள் இவர்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை இவர்களுடைய குணாதிசயங்கள் இதுதான். இவற்றை யாராலும் மாற்ற முடியாது. அந்த வகையில கும்பராசியில் பிறந்த பெண்மணிகளினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியில் பிறந்த பெண்மணிகளின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது, பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தின்படி கும்பராசி என்பது பதினோராவது ராசியாகும். இந்த கும்பராசியில் அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் புரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் ஆவார்கள். இவர்கள் மெலிந்த சரீரத்துடனும் தேகத்துடனும் குள்ளமாகவும் இருப்பார்கள். கல்வியில் சிறந்தும் ஆச்சார அனுஷ்டானங்களில் பற்றுதலும் தெய்வீக வழிபாடுகளில் சிறந்தும் இருப்பார்கள். எவ்வளவு படித்திருந்தாலும் மேதைகளாக இருந்தாலும் பிரபலமாக அமைவது கடினம். சுப கிரக பார்வை பெற்ற கும்பராசிக்காரர்கள் இந்த தருணங்கள்ல கீர்த்தி பெறலாம். அடிக்கடி இழிவாக பேசி பிரச்சாரம் செய்து வருவார்கள். தன்னை பற்றி பெருமையாக தாங்களே பேசிக் கொள்ளக்கூடியவர்கள். இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் மற்றவர்கள் செய்த உபகாரங்களை மறந்து விடுவார்கள். பாரபட்சம் பார்க்காமல் உடனே தீங்கு செய்வார்கள். பிறர் நன்றாக வாழ்க்கையை கொண்டு பொறுக்க வாழ்வதை கண்டு பொறுக்க மாட்டார்கள். கும்பராசியில் பிறந்தவர்கள் பெண்களின் நட்பை எளிதில் பெற்று விடுவார்கள். கிரகங்களின் பலத்துடன் பிறக்கும் கும்பராசிக்காரர்கள் எண்பது வயது மேலும் இருப்பார்கள். எண்பது வயதுக்கு மேலும் இருப்பார்கள். இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பொதுவில் அமைதியாக இருக்கும் இவர்கள் பொது கருத்துக்களை மறுப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். அப்படி செய்வதில் மரபு முறைகளை பின்பற்றுபவர்களை அதிர்ச்சி அடைய செய்வார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த கும்பராசிக்காரர்கள் பொதுவாக மேன்மையாக பேசும் இவர்கள் மென்மையாக பேசும் இவர்கள் சில நேரங்களில் நம்மால் கற்பனை செய்ய இயலாத அளவுக்கு எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத வார்த்தைகளையும் செயல்களையும் செய்ய வல்லவர்கள். பொது இடங்களில் மற்றவர்களைப் போல் இல்லாமல் இயல்புக்கு மாறாக உடையணியும் சுபாவம் உள்ளவர்கள். காற்றின் அதி அதிபதியாக இவர்கள் எல்லாருடனும் நண்பர்களாக இருக்கும் பழக்கம் உள்ளவர்கள். இந்த கும்பராசிக்காரர்கள் இவர்கள் எதையும் ஆராயும் பழக்கம் உள்ளவர்கள். உங்களையும் ஆராய்ந்துதான் பின்னர் உங்களுடன் பழகுவார்கள். சில நேரங்களில் மிக சாதாரணமான விஷயங்களில் கூட அதிக ஆர்வத்தோடு தம் ஆராய்ச்சி உணர்வுகளை காட்டுவார்கள். இந்த கும்பராசிக்காரர்கள் கனவு நிறைந்த எதையும் தீர்க்கமாக பார்க்காத நிலையற்ற பார்வையோடு இருக்கும் வசீகரமான கண்களை கொண்டவர்கள். சற்று நடுத்தரமான உயரமான உடல்வாகு கொண்டவர்கள். ரோமானியர்களைப் போல செதுக்கிய அங்க அமைப்புகளை கொண்டவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். பெண்களை போன்று அகன்ற இடுப்பு பகுதியை கொண்ட ஆண்களும் ஆண்களை போன்ற அகன்ற மார்பு பகுதியை கொண்ட பெண்களும் இந்த ராசியில் அதிகம். இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சுதந்திரமாக இருக்க பிரியப்படுவார்கள். இவர்கள் சற்று சங்கடப்படும்படியான வார்த்தைகளை கூறுபவர்களாக இருந்தாலும் கனிவும் அமைதியும் மென்மையும் இவரிடம் உடையவர்களாக இருப்பார்கள். இந்த கும்பராசியை சேர்ந்தவர்கள் தனிமையை விரும்புவார்கள். பழமையான எதையும் எதிர்ப்பவர்கள். புரட்சிகரமான செயல்கள் தான் நல்ல மாற்றத்தை தரும் என்று எண்ணுவார்கள். நேரடியான கேள்விகளால் தொந்தரவு செய்யும் இவர்கள் சில நேரங்களில் இங்கீதம் தெரியாமலும் பேசுவார்கள். மற்றவர்கள் இதயத்தில் உள்ள ரகசியங்களை கிரகித்து விடுவார்கள். ஒருவரிடம் நெருக்கமாக இருப்பது போல் இருந்து உடனடியாக அந்த நெருக்கத்தை மற்றவர்களிடம் காட்டுவார்கள். நட்புக்கு முக்கியத்துவம் தருபவராக இருந்தாலும் இவருக்கு மிக நெருக்கமானவர்கள் அதிகம் இருக்க மாட்டார்கள். யாருடனும் பலகாலம் நெருக்கமாக நட்பு கொண்டிருக்க மாட்டார்கள். ஒரு விதமான விசித்திரமான தனிமை இவருடைய சூழ்ந்திருக்கும். இவர்கள் மற்றவர்களால் அதிகம் தவறாக புரிந்து கொள்ளப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசி அதீத அறிவாளிகளுடைய ராசியாகும். பெரும் புகழ் பெற்றவர்களில் எழுபது சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள்தான். அதே போன்று மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்களும் இந்த ராசிக்காரர்கள் தான். மனநலம் குன்றியவர்களிடம் இந்த ராசிக்காரர்கள் சென்று அத்தகையோரிடம் பேசினாலே அவர்கள் அமைதியடைந்து விடுவார்கள். நடுநிலை தவறிய இந்த ராசிக்காரர்களை அதிகம் பார்க்க இயலாது. சகோதரத்துவம் நிறைந்தவர் இந்த ராசிக்காரர்கள் தனிமையை நாடி செல்லும் போது தொந்தரவு செய்யக்கூடாது. தன் கருத்தை வெளிப்படையாக கூறுபவராக இருந்தாலும் மற்றவர்கள் செயல்பாடுகளில் தலையிட மாட்டார்கள். இந்த கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இவர்கள் எப்போதும் ஒரே நிலையான தன்மையில் இருப்பார்கள். இவர்கள் காதலில் நம்பிக்கைக்குரியவராக இருந்தாலும் அதிகமாக ஒட்டுதல் இல்லாமையும் உணர்வுகளின் வெளிப்பாடு குறைவாக இருப்பதும் இவரிடம் பெரிதாக காணப்படும். உலக விஷயங்களில் இவருக்குள்ள ஆர்வத்தை புரிந்து கொண்டோமே என்றால் இவருடன் நல்ல மகிழ்ச்சியான உறவை தொடர முடியும். இவர் எல்லோருக்கும் உரியவர், ஆனால் யாருக்கும் இல்லை என்ற தன்மை உடையவர் ஆவார். இந்த கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரை பணம் இவருக்கு பெரியதல்ல. ஆனால் நீங்கள் உங்களுடைய அறிவு திறமைக்காக சமுதாயத்தில் மதிக்கப்படுகிறீர்கள் என்பதை பெரிதாக எடுத்துக்கொள்வார்கள். தனது சுதந்திரத்தை மதித்து தன்னை விரும்புவோரோடு நல்ல உறவு வைத்திருப்பார்கள். அதே சமயம் உங்களுடைய தனித்துவத்திற்கும் நல்ல மதிப்பளிப்பார்கள். ஓரிடத்தில் மட்டுமே தன்னை கட்டி போடுவதில் விருப்பமில்லாதவர்கள் ஆராய்ச்சி செய்வதற்கும் சோதனை செய்வதற்கும் மனித குலத்திற்காக நேரத்தை செலவிடவும் அவருக்கு சுதந்திரம் மிகவும் அவசியம். இந்த கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் அரசியல், ஆராய்ச்சி மற்றும் கல்வித்துறைகளில் இருந்தால் இவர் நமக்கு பேருதவியாக இருப்பார்கள். சமுதாயத்தில் எல்லா தட்டு மக்களோடும் மிகச்சிறந்த முறையில் உறவை ஏற்படுத்திக் கொள்வதில் இயல்பான திறமையுடையவர் ஆவார்கள். பொதுவாக யாரையும் சந்தேகப்பட மாட்டார்கள். நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்தால் மனமுடைந்து போவார்கள்.
தன் முதல் காதல் அனுபவத்தை வாழ்நாள் முழுக்க மனதில் வைத்திருப்பார்கள். திருமணத்திற்கு பிந்திய நேர்மைக்கு புறம்பான தகாத உறவுகள் இவரிடம் இருக்காது. எனினும் இவர்கள் விவாகரத்து செய்வதும் நிகழும் ஒன்றாக இருக்கும். நம்மை முழுமையாக ஆராய்ந்து விடுவார்கள். ஆனால் நாம் அவர்களை பற்றி எதுவும் அறிந்து கொள்ள அனுமதி கிடையாது. அவருடைய தோற்றம் நமக்கு புதிதாக புதிராக இருக்கும். இவருடைய உடையணியும் முறை நம்மை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். மரபுகளுக்கு எதிரான உடை நடவடிக்கை இருக்கும். இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அதிகம் பேசாதவர் போல் தோன்றினாலும் சில நேரங்களில் இவரா இப்படி பேசினார் என்று என்ன தோன்றும் வகையில் பேசுவார்கள். இவரை மட்டம் தட்டி பேசாதீர்கள். இது இவரை நீங்கள் அணுக முடியாதபடி செய்துவிடும். இவர்களுடைய ராசி எதிர்காலத்திற்குரிய ஆரம்பத்தில் தாய் ஸ்தானத்தை கண்டு அஞ்சுவார்கள். ஏனென்றால் அது தன்னை கட்டுப்பட்டுவிடும் என்று அச்சம்தான் காரணம். தனிமையாக இருப்பது இவர்களுக்கு பிடித்தமானது. இந்த கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மனிதநேயம், சகோதரத்துவம் ஆகியவற்றை குழந்தைகள் இத்தாயிடமிருந்து கற்றுக்கொள்வார்கள். தனது வெளிப்படையான விருப்பு வெறுப்பற்ற கருத்துக்களால் தன் குழந்தைகளின் நம்பிக்கையை பெறுவார்கள். எளிதில் குழந்தைகளின் அழுகையை புன்னையா புன்னகையாக மாற்றும் தன்மை இவரிடம் உண்டு. பாசத்தால் குழந்தைகளின் திருமணத்திற்கு அவசரப்பட மாட்டார்கள். அது மட்டுமில்லாமல் எந்த செயலையும் வித்தியாசமாக செய்து பார்க்கும் ஆராய்ச்சி மனப்பான்மை உடையவர். காதலை அதிகப்படியான உணர்வுகளோடு பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். இந்த கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகள் அதிகமான நெருக்கத்தை விரும்ப மாட்டார்கள். தன் வழியில் சுதந்திரமாக இருக்க விரும்புவார்கள். பொறாமை, தன் சொல்படிதான் கேட்க வேண்டும் என்ற எண்ணம், நடுநிலை தவறுதல், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றே இவரை நம்மிடமிருந்து பிரித்துவிட போதுமானது. இந்த சிறந்த உணர்வு கொண்டவர். அவருடைய கருத்துக்கள் தற்போது முக்கியமானதாக தோன்றாது. ஆனால் அதன் மதிப்பு எதிர்காலத்தில் புரியும் என்பது நமக்கு தெரியும். அது மட்டுமில்லாமல் இந்த கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் அதிகாரிகள் நிலை எனினும் இவரால் எதையும் யாரும் எதிர்பாராத வகையில் சிறப்பாக செய்ய முடியும். மறதி, நிலையற்ற எண்ண ஓட்டம், எதிர்பாராத விஷயங்களை செய்யும் குணம் போன்ற எதிர்மறை கூறுகள் கொண்டிருந்தாலும் தன்னுடைய சிறப்பான உணர்வுகளால் செயல்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்கள்.